ஆப்பிரிக்காவில் மூன்றாவது பெரிய நாடான கொங்கோவில் போராட்டக்காரர்களின் தாக்குதலில் எழுபது பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கொங்கோ தலைநகர் கின்சாசாவில் உள்ள கின்செல்ஸ் கிராமத்தில் கடந்த சில ஆண்டுகளாக இரண்டு சமூகங்களுக்கிடையில் மோதல் நிலை நீடித்து வருகிறது. இந்நிலையில் கொங்கோ கிழக்கு போராளிகள் ஆயுதக்குழுவுடன் போரிட்டு வரும் நிலையில் நாட்டின் மேற்கு பகுதியிலும் வன்முறை தீவிரமடைந்துள்ளது. இந்த தாக்குதலில் ஒன்பது இராணுவ வீரர்கள் உட்பட எழுபது பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் இந்த பகுதியில் வன்முறையை கட்டுப்படுத்துவதில் இராணுவத்தினர் போராடி வருகின்றனர். கடந்த ஏப்ரல் மாதம் கொங்கோவின் ஜனாதிபதி பெலிக்ஸ் சிசெக்கெடி முன்னிலையில் போர் நிறுத்தம் ஒப்புக்கொள்ளப்பட்ட போதிலும் இரு சமூகங்களுக்கிடையில் மோதல் தொடர்ந்தும் தீவிரமடைந்துள்ளது. கொங்கோ இராணுவம் வன்முறையை அடக்குவதில் தோல்வியடைந்துள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை வரலாற்று குடிமக்கள் மற்றும் கொங்கோ ஆற்றின் அருகே குடியேறிய யகா உள்ளிட்ட பல்வேறு இனங்களைச் சேர்ந்த விவசாயிகளுக்கிடையில் நில உரிமைகள் தொடர்பான பிரச்சினைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.